வணக்கம் விளையாட்டு வீரர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Masters கிண்ண இறுதிப் போட்டி நேற்றைய தினத்தில் இடம்பெற்று முடிந்தது. நேற்றைய போட்டியில் பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செய்தது இந்திய Masters அணி. Masters அணிகளுக்கு இடையிலான தொடரானது இடம்பெற்று வந்தது. இந்த தொடருடைய முதலாவது அரையிறுதிப் போட்டியிலே இந்தியா ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தெரிவானது. அதே நேரம் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியிலே இலங்கையை வீழ்த்திய மேற்கிந்திய தீவுகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது என்பது உங்களுக்கு தெரியும். இலங்கை வெற்றியை கை நழுவ விட்டிருந்தது அரையிறுதிப் போட்டியில். இந்த முறை அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட அணிகளாக இருந்தது இலங்கை, இந்திய, ஆஸ்திரேலிய மற்றும் மேற்கிந்திய தீவுகள் Masters அணிகள் தான். லீக் போட்டிகள் நடைபெற்று முடிந்த பிறகு தரவரிசையிலே இலங்கை முதலாம் இடத்தில் இருந்தது. விளையாடிய 5 போட்டிகளில் 4 போட்டிகளில் வெற்றி பெற்றது. ஒரே ஒரு தோல்வி மாத்திரமே சந்தித்தது. குழுநிலை போட்டிகள் முடிவில் இந்தியா இரண்டாம் இடத்திலும், ஆஸ்திரேலியா மூன்றாம் இடத்திலும், மேற்கிந்திய தீவுகள் நான்காம் இடத்திலும் இருந்தன. இலங்கை தான் பலத்தோடு காணப்பட்ட அணியாக இருந்தது. குமார் சங்கக்காரனுடைய சதம், அதே நேரம் இசுரு உதான உள்ளிட்ட வீரர்களுடைய சகல்துறை ஆட்டங்கள் எல்லாம் வியக்க வைத்தது. இருந்தாலும் இலங்கை அரையிறுதியிலே தனது வாய்ப்பை இழந்தது. இந்நிலையில் நேற்று சுமார் 48,000க்கும் அதிகமான ரசிகர்கள் ஒன்று கூடியிருந்த மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற்றது. போட்டியில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற மேற்கிந்திய தீவுகள் Masters அணியின் தலைவர் பிரையன் லாரா முதலில் துடுப்படுத்தாடும் வாய்ப்பை தனதாக்கிக் கொண்டார். இதன்படி துடுப்படுத்தாட வந்த மேற்கிந்திய தீவுகள் 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 148 ஓட்டங்களை எடுத்தது. டுவான் ஸ்மித் 45 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார். லிண்டல் சிமன்ஸ் 57 ஓட்டங்களை அதிரடியாக ஆடி பெற்றுக் கொடுக்க இந்த போட்டியிலே பந்துவீச்சில் இந்திய அணி சார்பாக வினய்குமார் 3 விக்கெட்டுகளையும் நதீம் 2 விக்கெட்டுகளையும் சாய்த்திருந்தார்கள். போட்டியிலே வெற்றி பெற 149 ஓட்டங்கள் தேவைப்பட்டது இந்தியாவுக்கு. இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணி அம்பாத்தி ராயுடைய சிறப்பான துடுப்பாட்டத்தின் உதவியோடு வாகை சூடியது. இந்திய அணியின் துடுப்பாட்டத்தில் அம்பாத்தி ராயுடு 74 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் 50 பந்துகளில். அணித்தலைவர் சச்சின் டெண்டுல்கர் 25 ஓட்டங்கள். அதே நேரம் அணி சார்பாக யுவராஜ் 13 ஓட்டங்களோடும் ஸ்டுவர்ட் பினி 16 ஓட்டங்களோடும் களத்தில் இருந்தபோது போட்டி முடிவுக்கு வந்தது. இந்திய Masters அணி 17.1 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 149 ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. பந்துவீச்சில் ஆஷ்லி நர்ஸ் மேற்கிந்திய தீவுகள் சார்பாக 2 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். சச்சின் டெண்டுல்கருடைய அடித்தலைமையின் கீழ் இந்திய Masters அணி சாம்பியனாகி இருக்கிறது. இந்த போட்டியிலே 6 விக்கெட்டுகள் மீதமாக இருந்தபோது இந்திய Masters அணி வாகை சூடியிருக்கிறது. அன்றும் இன்றும் என்றும் சச்சின் ரசிகர்கள் என்று சொல்லும் அளவுக்கு நேற்று நாளிலே சச்சின் ரசிகர்கள் மைதானத்தில் கூடி கொண்டாடி தீர்த்திருந்தார்கள். வெற்றி பெற்ற இந்திய Masters அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நியூசிலாந்து அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையிலான முதலாவது 20க்கு 20 போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி 91 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. 18.4 ஓவர்களில் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட முகமது அரிஸ் ஓட்டம் எதுவும் இல்லாமலும் ஹசன் நவாஸ் ஓட்டம் எதுவும் இல்லாமலும் ஆட்டமிழக்க முதல் 2 விக்கெட்டுகளுமே ஓட்டம் எதையும் பெறாத நிலையிலேயே வீழ்த்தப்பட்டது. சல்மா ஆகா அணியுடைய தலைவர் 18 ஓட்டங்களையும் குஷ்தீஷா 32 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே 91 என்ற இலகு இலக்கோடு களமிறங்கிய நியூசிலாந்து 10.1 ஓவர்களில் 92 ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. நியூசிலாந்து அணி சார்பாக துடுப்பாட்டத்தில் டிம் சைஃபர்ட் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதனிடம் ஃபின் அலன் 29 ஓட்டங்களையும் டிம் ராபின்சன் 18 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்க 5 போட்டிகளை கொண்ட இந்த 20-20 தொடரில் இப்போது 1-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வகிக்கிறது நியூசிலாந்து. நியூசிலாந்து 59 பந்துகளும் 9 விக்கெட்டுகளும் மீதமாக இருந்த போது வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்து அணியின் கைல் ஜெமிசன் 3 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். ஜேக்கப் டஃபி 4 விக்கெட்டுகளை இந்த போட்டியிலே சாய்த்திருந்தார். இவர்களின் சிறப்பான பந்துவீச்சின் உதவியோடு நியூசிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்து மகளிர் அணிக்கும் இலங்கை மகளிர் அணிக்கும் இடையிலான இரண்டாவது 20-20 போட்டியிலே நியூசிலாந்து மகளிர் அணி வாகை சூடியது. முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 113 ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக மனுதி நாணயக்கார 35 ஓட்டங்களையும் லக்ஷிகா சில்வா 20 ஓட்டங்களையும் சாமரி அத்தபத்து அணி தலைவி 23 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பதிலுக்கு 114 என்ற இலக்கோடு களமிறங்கிய நியூசிலாந்து மகளிர் அணி 18.3 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 117 ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. 3 போட்டிகளை கொண்ட இந்த 20-20 தொடரில் இப்போது 1-1 என்ற அடிப்படையில் இரண்டு அணிகளும் சமநிலையில் இருக்கும் நிலையில் அடுத்த போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது. நாளை போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி தொடரை தம்வசப்படுத்திக் கொள்ளலாம். மகளிர் அணிகளுக்கு இடையிலான பிரீமியர் லீக் போட்டிகள் இந்தியாவிலே நடைபெற்று வந்தது என்பது உங்களுக்கு தெரியும். இறுதிப் போட்டியில் மீண்டும் மும்பை அணி வெற்றி பெற்றிருக்கிறது. மூன்றாவது முறையாகவும் டெல்லி அணி இறுதிப் போட்டியில் தோல்வியை சந்தித்திருக்கிறது. இறுதிப் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் 149 ஓட்டங்களை எடுத்தது. 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து அணி சார்பாக ஹர்மன் பிரீத் கவுர் 66 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அணியினுடைய தலைவியாக பொறுப்பாக ஆடி ஓட்டங்களை குவித்திருந்தார். இதன் மூலமாக ஒரு 149 ஓட்டங்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது மும்பை அணிக்கு. பதிலுக்கு 150 என்ற இலக்கோடு களமிறங்கிய டெல்லி கேபிட்டல்ஸ் 141 ஓட்டங்களை மாத்திரம் எடுத்தது. 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்களை. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி தோல்வியை சந்தித்திருக்கிறது டெல்லி அணி. தொடர்ச்சியாக மும்பை இந்தியன்ஸ் இறுதிப் போட்டிகளில் வாகை சூடிக்கொண்டே வருகிறது. இது விமன்ஸ் பிரீமியர் லீக் தொடரினுடைய மூன்றாவது பட்டமாக மும்பை விமன்ஸ் அணிக்கு மாறியிருக்கிறது. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்களும் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். மீண்டும் ஒரு தொகுப்பின் வாயிலாக சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் KS Sasi.